உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் நிறைய பேர் கேட்குற கேள்வி, குலதெய்வ விருட்சம் அப்படின்னா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத கடந்த 3 வாரங்களாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பொதுவாகவே குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை நாளும் பொழுதும் கொடுக்கக்கூடிய நன்மையான ஒரு விருட்சம் குலதெய்வ விருட்சம். அதாவது உங்களுடைய குலதெய்வம், ஒரு மனுஷாளுக்கு இந்த உலகத்தில் கோடி தெய்வங்கள் இருந்தாலும் குல தெய்வத்துக்கு இணையாகாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் உண்மையான அதிர்ஷ்டங்களையும் சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தகுதி உங்களுடைய குலதெய்வத்துக்கு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வகையில் அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்ததுன்னு வைங்களே, நீங்கள் எத்தனை கோயிலில் போய் வேண்டுதல் வச்சாலும் எங்கே போய் பரிகாரம் பண்ணாலும் முதல் முதல்ல உங்களுடைய குல தெய்வம், அதாவது வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் நிச்சயமாக இருக்கணும் அப்படிங்கிறது நிதர்சனமான விதி. அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது. பொதுவாகவே ஒரு மனுஷால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை நவ கிரகங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில 9 நவ கிரகங்கள், 12 ராசிகள், 12 லக்னங்கள், 27 நட்சத்திரங்கள், அதே மாதிரி 14 அதி தேவதைகள், அதே மாதிரி 14 திதிகள், 27 நட்சத்திரத்துக்கு உண்டான அதி தேவதை, 27 நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு பட்சிகள் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான விருட்சம், அதாவது மரம் இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி அதனுடைய சூட்சுமங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மந்திர குறியீடுகளாக பொறிக்கப்பட்டு இதில் 48 விதமான பூஜைகளால் பூஜிக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒரு அம்சம்தான் குல தெய்வ விருட்சம். ஒரு மனுஷாளுக்கு நவகிரகம் சரியில்லாமல் இருந்துன்னு வைங்களே, அந்த நவகிரகத்துக்கு சாந்தி பண்ணுறோம், ஹோமம் பண்ணுறோம், பரிகாரம் பண்ணுறோம், நவகிரகத்தை வழிபாடு பண்ணுறோம். அதுவே நட்சத்திரப்படி உங்களுக்கு ஏதாவது சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நாமாவளியை சொல்கிறோம், அதற்குண்டான பரிகாரம் பண்ணுறோம், அதன் பேரில் அர்ச்சனை பண்ணுறோம். அர்ச்சனை பண்ணியும் பிரச்சனை ஓயாமல் இருக்கக்கூடிய ஒரு மனுஷாளுக்கு இந்த குலதெய்வ விருட்சம் இருந்துன்னு வைங்களே, இதே உலகத்தில் கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய மிக பெரும் பாக்கியத்தை உங்களுடைய குலதெய்வம் நிச்சயமாக கொடுக்கும், கொடுத்துத்தான் ஆகணுங்கிற ஒரு அடிப்படை விதியில உருவாக்கப்பட்டதுதான் இந்த குலதெய்வ விருட்சம் அப்படிங்கிறது. அதாவது இந்த உலகத்துல ஒரு மனுஷாளுக்கு வேண்டுதல் வைக்கும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் பலிதமாகுது அப்படிங்கிறத விட உங்களுடைய மொத்த குடும்பத்தினுடைய மிகப்பெரிய உயரத்தை, உங்களுடைய மொத்த குடும்பத்திற்கும் மிகப்பெரிய குதூகலத்தை, உங்களுடைய மொத்த குடும்பத்திற்கும் மிகப்பெரிய ஒற்றுமையை வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு. வாரி வழங்குது அப்படிங்கிறத விட வாழ்நாள் முழுவதும் வாரி வழங்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்குண்டான மிகப்பெரிய சிறப்பாக வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட குலதெய்வ விருட்சம் உங்களுடைய ஜாதகத்தில் ராசிப்படி தோஷம் இருந்தாலும், லக்கணப்படி தோஷம் இருந்தாலும், நட்சத்திரப்படி தோஷம் இருந்தாலும், அல்லது நட்சத்திர அதிதேவதைகள் படி உங்களுக்கு ஏதாவது விண்ணம் ஏற்பட்டிருந்தால் கூட அந்த விண்ணங்களிலிருந்து விலக்கி வைத்து முக்கணமும் எக்கணமும் முன்னேற்றமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் நல்ல நேரம் இருக்குது, கெட்ட நேரம் இருக்குது, ராகு காலம் இருக்குது, யமகண்டம் இருக்குது, குளிகை காலம் இருக்குது. அதே மாதிரி ஒரு மாசத்துல பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 15 நாள் தேய்பிற, மீதி 15 நாள் வளர்பிற இருந்துட்டு இருக்குது. இதுல அமாவாசை இருக்குது, பாட்டமி இருக்குது, அஷ்டமி இருக்குது, நவமி இருக்குது. இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த பல்வேறு விஷயங்களையும் தாண்டி உங்களுக்கு பக்குவமான யோகங்களை, அதாவது ஜாதகம் பார்த்து அதற்கப்புறம் பரிகாரம் பண்ணி அதற்கப்புறம் வேண்டுதல் வச்சு அதற்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு முன்னாடியே, அதாவது உங்களுடைய கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை, ஒரு மனுஷாளுக்கு கரு உருவாகும் போதே கால Jothidam கால யோகங்கள் நிர்ணயிக்கப்படுது. அந்த மாதிரி உங்களுடைய கருவிலேயே உங்களுக்காக நிர்ணயிக்கப்பட்ட யோகங்களை ஆயுள் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக வாரி வழங்கக்கூடிய, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களை சுற்றி தான் இருந்துகிட்டு இருக்குது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த யோகங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இந்த குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது சில நாளில் வேண்டுதல் வைக்கிறோம், சில நாளில் பரிகாரம் பண்ணுறோம், சில நாளில் முயற்சி பண்ணுறோம், சில நாளில் திருப்தியாக இருக்கிறோம், பல நாளில் விரக்தியாக இருக்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான விரக்தியிலெல்லாம் விலகி மிகப்பெரிய திருப்திகளை சந்திக்கக்கூடிய இந்த உலகத்தில் நானும் மனிதன் அப்படிங்கிற விஷயத்தை நிரூபிக்கக்கூடிய இந்த உலகத்தில் சாதாரண கடமையாக இருந்தாலும் சரி அல்லது மிகப்பெரிய அமைப்புகளாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய வெற்றிகளை வாரி வழங்கக்கூடிய, எடுத்த எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமாக உங்களுடைய குலதெய்வ விருட்சம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. பிரம்ம முகூர்த்த வழிபாட்டுக்கு ஒரு சிறப்பு வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பிரதோஷ வழிபாட்டுக்கும் ஒரு சிறப்பு வந்துட்டு இருக்குது. இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடுகளுக்கு மேல, பிரதோஷ வழிபாடுகளுக்கு மேல எந்த நேரமும் உங்களுடைய சொந்த நன்மைகள் பூர்த்தியாகக்கூடிய மிகப்பெரிய மந்திர குறியீடுகளோடு, அதே மாதிரி விருட்சம் சம்பந்தப்பட்ட பூஜிக்கப்பட்ட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுடைய குடும்பத்திற்கே சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.